சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா அந்த காட்டுச்சியம்மன் கோவில்ல இருந்து அந்த மூப்ப மூப்பத்தாய் அம்மா வந்து ராஜாங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ராஜாங்கத்துக்கு நன்றி சொல்றதுக்காக அவங்க ஊர்ல விளைஞ்ச காய்கறி அப்புறம் ஆஹ் கிழங்கு வகைகள்லாம் கொண்டுட்டு வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அப்பையும் பார்த்துட்டு இந்த ஈஸ்வரி வந்து, இந்த அம்மா தானே நாடகம் போட்டுச்சு, அன்னைக்கு தமிழ்ச்செல்வி வயிற்றுல குழந்தையே இல்லை, ஆனா சேது மண்ணை பிடிச்சி விளக்கேத்துனா விளக்கு எரிஞ்சிச்சுல, அப்போ சாமியை வச்சு நாடகம் போடுறாங்க தானே, இது உண்மையான சாமி கிடையாது, காசு பறிக்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்றாங்க. அப் அது மட்டும் இல்லாம தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது சேதுவோட குழந்தைதான்னு சந்தேகமா இருக்குல்ல, அதையும் நான் இப்ப கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு ஒரு முடிவோட நின்னுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா ராஜாங்க சொல்றாரு, நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, இன்னைக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், பொங்கல் அதுவுமா வந்திருக்கீங்க, நல்லபடியா திருப்தியா சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் வந்துட்டு சேதுவும் தமிழும் வந்துட்டு ஆஹ் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருமா, புள்ளத்தாச்சி புள்ள காலில் விழுகக்கூடாது, ஓ உன்னோட குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட கையை பிடிச்சு பாக்குறாங்க. தமிழ் வயித்துல விழுறது ரெட்ட குழந்தை அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அவங்க முகம் மாறுறத பார்த்துட்டு தமிழுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன நம்ம கையை பிடிச்சு பார்த்ததும் இவங்க முகம் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஷாக்கா பாக்குறாங்க. அப்ப பார்த்து இந்த ஈஸ்வரி வந்து, அம்மா சாமியாடி அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வரவும், ஏய் சாவித்ரி, ஏய் ஈஸ்வரி, என்ன கேட்க போற, என்ன வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கோமா பேசிக்கிட்டு இருக்க, அவங்க மூப்பத்தாய் அம்மா ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சொல்லவும் உடனே வந்துட்டு அவங்க சொல்றாங்க, விடுங்குங்க கேட்கட்டும், அவங்களுக்கான சந்தேகத்தை கேட்கட்டுமே, அது எல்லாத்துக்குமான பதிலா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூப்பத்தாய் அம்மா சொல்றாங்க. உடனே சாவித்ரி உடனே ஈஸ்வரி கேக்குது, ஆமா நீங்க உண்மையிலே சாமி தான் ஆடுறீங்களா இல்ல பொய் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கவும் அவங்களுக்கு கோவம் வந்துருது. என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க, எங்க காட்டுச்சியம்மனைய பார்த்து நீ இப்படி பெரிய வார்த்தை கேக்குற, காட்டுச்சியம்மனோட சக்தி வாய்ந்த அம்மன், அன்னைக்கு நீயே பார்த்தேல மண்ணை புடிச்சு விளக்கேத்துனதும் மண்ணு எரிஞ்சிச்சுல, அப்போ அதெல்லாம் உண்மையா? அது மட்டும் இல்லாம உனக்கு பிறக்க போற குழந்தைங்க பொம்பளை பிள்ளையாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும், அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், அன்னைக்கு தமிழ்ச்செல்வி கர்ப்பமாவே இல்லை, அப்ப எப்படி அப்ப விளக்கு எரிஞ்சிச்சு, அப்போ நீங்க சாமி பேரை போ சொல்லி பொய் சொல்றீங்கன்னு தானே அர்த்தம், காசுக்காக ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இங்க வந்து ஈஸ்வரி வந்து அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு உடைக்கவும் எல்லாருமே ஷாக்கா பாக்குறாங்க. ஆமா அண்ணி சொல்றதுல என்ன இருக்கு, அப்போ தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ந்தது அப்பதான் தமிழ்ச்செல்வியில கர்ப்பமாவே இல்லையே, அப்ப எப்படி அந்த மண்ணுல விளக்கு எரிஞ்சிச்சு? எல்லாமே வந்துட்டு தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கான்ற நாடகத்தை போட்டிருக்காங்களே, அப்போ அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சேர்ந்து கேக்குது. உடனே அப்பத்தா வந்து அடியே என்னடி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே மூப்பத்தாய் அம்மா சொல்றாங்க, வேகமா ஈஸ்வரிய வந்துட்டு சப்புன்னு கணத்துல ஒரு அறை அறையிறாங்க. என்ன வார்த்தை பேசுற, நீ பேசுறது அந்த கடவுளுக்கே அடுக்குமா, நீ என்ன பேசுறன்னு பார்த்து பேசுமா அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அன்னைக்கு தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ந்தது நீ சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான், அந்த பொண்ணு கர்ப்பமா இல்லதான், ஆனா ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போயிட்டு அந்த மந்திர பழத்தை சாப்பிட்டாங்க. அப்பதான் ரெண்டு பேரும் அந்த கர்ப்பத்தால அப்பதான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அங்கதான் தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை உருவாயிருக்கு. அதனாலதான் வெளியே வந்து சேது இந்த நிக்கிறாப்பிளையே இந்த தம்பி, அந்த தம்பி மண்ணை புடிச்சு விளக்கேத்தும் போது விளக்கு எரிஞ்சிருக்கு. அப்போ தமிழ்ச்செல்வி வயித்துல கரு உருவாயிருக்கு, அதனாலதான் அங்க விளக்கு எரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீ கேக்குறிய அந்த கேள்வி, தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது சேதுவோட குழந்தை தானான்னு என்ன கேக்குற, ஏன் உன் பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நீ அப்படிதான் கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு மகளை வச்சிருக்கியே, உன் மகளுக்கு இப்படிதான் நீ கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த அம்மா கோமா பேசுறாங்க. உடனே வந்துட்டு அஹ் இங்கிட்டு சேது வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அத்தை என்ன வார்த்தை பேசுறீங்க, நான் தான் அன்னைக்கு குடிபோதையில ஏதோ தப்பா பேசிட்டேன்னா திரும்ப திரும்ப அதையே பேசுறீங்க, இவ வயித்துல வளருது என்னோட குழந்தைதான், நீங்க யாரும் இதை பத்தி பேசக்கூடாது, இனிமே பேசுனீங்க அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை ரொம்ப கோவப்படுறாரு. அந்த மூப்பத்தாய் அம்மா அங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி தான்ப்பா உன் பொண்டாட்டி வயித்துல குழந்தை உருவாயிருக்கு, நீ அந்த பொண்ணை சந்தேகப்படாத, அவ சுத்தமானவ உனக்கானவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உண்மையெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேது அப்படியே மனசுடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே கையெடுத்து கும்புறாரு, தமிழ் காலில் விழுந்து கதறாரு, என்ன மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து தமிழும் வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றிமா, நீங்க மட்டும் வரல அப்படின்னா எனக்கு இந்த கெட்ட பேரு காலம் முழுக்க இருந்திருக்கும், ஆனா எனக்கு தெரியும் நான் சுத்தமானவ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் புருஷன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. உடனே அப்பத்தா வந்து என்னம்மா நீங்க இவளுக கேக்குற அழுகுன்னு என்னென்னமோ. உடனே அப்பத்தான் வந்து ரொம்ப நன்றிமா, இவளை நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க, புருஷன் பேசினானேன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் சேராம இருக்காங்க, ஒண்ணு சேராம தனித்தனியா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்றாங்க. உடனே அந்த மூப்பத்தாய் அம்மா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் ஈஸ்வரிக்கு ஷாக் ஆகிருது. அடியும் வாங்கிட்டு அப்படியே அமைதியா நிக்குது. இனிமே காட்டுச்சி அம்மனையோ இந்த பொண்ணையோ தரக்குறைவா ஏதாவது தப்பா பேசுன அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன். அந்த காட்டுச்சி அம்மன் உன்னை சும்மா விட மாட்டா, அவ உனக்கான தண்டனையை கொடுத்தே தீருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமா பேசுறாங்க. ஆமா ஆமா கோவப்படாதீங்கம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. சரி கொஞ்சம் இருங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. தமிழ் வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு ஈஸ்வரிக்கு வந்து ஷாக் ஆகிருது. அப்போ நம்மளே இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வச்ச மாதிரி ஆகி போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சியா உட்கார்ந்துருக்கு. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஈஸ்வரியை பார்த்து அவங்க முறைக்கிறாங்க. அம்மா அம்மா பத்திரமா போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா அந்த பக்கம் ஓடிடுது. இங்க பார்த்தா சாவித்திரி வந்து ஈஸ்வரிக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு வந்தனால அப்படியே வந்து ஆஃப் ஆயிருது ஈஸ்வரிக்கு வாங்கின அறையை பார்த்ததுமே. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, எம்மா ஏன் மகளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீங்களே ஒரு நல்ல வரனா வந்துட்டு அமையணும்னு என் பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி வந்து தாமரையை கூட்டிட்டு வந்து காலில் விழுக வைக்குது. ஆஹா உன் எண்ணம் போலயே உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு தமிழ் வெளியே நிக்கிறாங்க. அம்மா நீ வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தமிழுக்கிட்ட சொல்றாங்க, உன் வயித்துல வளருது ரெட்ட குழந்தை தெரியுமா, இந்த வீட்டுக்கு ரெட்ட வாரிசு தானே வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னது ரெட்ட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஷாக்கா பாக்குறாங்க. இங்க பார்த்தா ராஜாங்கமும் வந்துட்டு, என்னம்மா சொல்றீங்க, ரெட்ட குழந்தையா, ஏன் மருமக வயித்துல வளருது ரெட்ட வாரிசா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் ஷாக்கா பாக்குறாங்க. இங்க பார்த்தா சேது வந்துட்டு தமிழை கட்டி பிடிக்கிறாரு. அப்படி கையெடுத்து கும்பிட்டு கதறாரு. ஏன் ஒய்ஃப் மக என்னோட தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது ரெட்ட வாரிசா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னது எல்லாத்துக்குமே ஷாக்கா இருக்கு. அப்பத்தாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்புறம் பார்த்தா ஆஹ் மூப்பத்தாய் அம்மா சொல்றாங்க, ஆமா உங்க வீட்டுக்கு ரெட்ட வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அப்பத்தா வந்து, ஆமாயா ராசாங்கம், நான் உங்ககிட்டலாம் ஒரு உண்மையை மறைச்சிட்டேயா. தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது ரெட்ட குழந்தை, நம்ம வீட்டுக்கு ரெட்ட வாரிசு வரப்போகுது. இந்த குழந்தைகளை வச்சு ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துடலான்னு நான் ஆசைப்பட்டேன். அதனாலதான் நான் இந்த உண்மையை மறைச்சிட்டேன். தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது ரெட்ட குழந்தை. அன்னைக்கு டாக்டர் இந்த உண்மையை என்கிட்ட சொன்னாரு. நான் தான் யாருக்கும் தெரிய வேணாம், இந்த குழந்தைகளை வச்சு ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துடலான்னு நான் நினைச்சேன்யா. அதனாலதான் நான் இந்த உண்மையை நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அப்பத்தா கிட்ட வந்து தமிழ் கேக்குறாங்க, என்னமாச்சு என்கிட்ட போய் இந்த உண்மையை மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டா தமிழும் வந்துட்டு அப்பத்தா கிட்ட கேக்குறாங்க.
உடனே அப்பத்தா வந்து என்னை மன்னிச்சிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அம்மாமா விடுமா அப்பத்தா, விடுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் வர்றாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு அதிர்ச்சியில நிக்குதுங்க. ஏற்கனவே இவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, இப்போ ரெட்டை குழந்தை அப்படின்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.